இயக்குனர் தியாகராஜன் இயக்கத்தில் ஸ்டார் மூவிஸ் பிரீத்தி தியாகராஜன் மற்றும் சாந்தி தியாகராஜன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் அந்தகன். இந்த படத்துல பிரசாந்த், பிரியா ஆனந்த், சிம்ரன், கே எஸ் ரவிக்குமார் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு. அந்தகன் படத்தினுடைய thanks giving meet சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பிரசாந்த்கா கூட எவ்வளோ படங்கள் நடித்தாலும் இந்த படம் எனக்கு ஒரு ஸ்பெஷல் சொல்லலாம். ஆக்சுவலி அவர் கூட நிறைய ப்ரொமோஷனுக்கு நிறைய ஊருக்கு போகணும். ஏதோ ஒரு சந்தேகம், என்னதான் நம்ம குழந்தையா இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தேகத்தோடு தான் டிராவல் பண்ணுவோம். ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது. என்ன எப்பவுமே தியாகராஜ அண்ணா மேலே ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நம்ம படம் பார்த்தா, ஏன்னா நான் ப்ரொமோஷன் போகிற வரைக்கும் இந்த படம் பார்க்கவே இல்லை. ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லை. சரி ப்ரொமோஷன் போகிறோம், இந்த படம் ஜெயிச்சிரும் அப்படி தான் போனேன். நானும் ரெகுலர் ஒரு ஆடியன்ஸ் மாதிரி தான் நானும் ட்ராவல் பண்ணேன். நிறைய ப்ரொமோஷன் போனேன், நிறைய இந்த படத்தை பற்றி பேசினேன். இது எல்லாமே பிரசாந்த் சார் மேலேயும் தியாகராஜன் சார் மேலேயும் உள்ள கான்ஃபிடென்ஸில் பேசினேன். அதுக்கப்புறம் கூப்பிட்டு ஒரு நாள் படம் காமிச்சார். அப்படியே ஆஃப் ஆயிட்டேன். ஸோ இந்த படத்துக்கு நம்ம என்னோட கான்ஃபிடென்ஸை எந்த விதத்துலையும் குறைக்கவே இல்லை அண்ணா. அந்த அளவுக்கு ஒரு படம், பியூட்டிஃபுல் படம். இந்த படம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நான் ப்ரிவியூக்கு படம், அதாவது படம் வெளியே வரத்துக்கு முன்னாடி பார்த்தேன். I feel very happy. ரொம்ப சந்தோஷமா பார்த்தேன். இருந்தாலும் ஒரு சின்ன, இருந்தாலும் நம்ம பிள்ளையா இருந்தாலும் ஒரு சந்தேகம் இருக்கும்ல, இது எப்படி வளரும் எப்படி போகுங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும்ல. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டே பிரசாந்த் சார், நாங்கள் சிம்ம சிம்ரன் பிரியா எல்லாருமே உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆடியன்ஸாக இருக்கட்டும், நாங்களும் ஆடியன்ஸாக தான் பார்த்தோம். ஒரு படம் பார்க்கும்போது தூக்கம் வரும், படம் சரியில்லைன்னா. படம் இப்படி பார்த்து முடியறதுக்குள்ள எப்படிங்கிறதுக்குள்ள பக்குன்னு படம் முடிஞ்சிருச்சு. That mean human சைக்காலஜியே சொல்லுது அந்த படம் நல்லா இருக்குன்னு. இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஏற்கனவே பார்த்த படத்தை செகண்ட் டைம் பார்க்கும்போது கண்டிப்பா போர் அடிக்கும், ஏதோ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். டிஸ்டர்பன்ஸ் பண்ணவே இல்லைங்க, அவ்வளவு நல்லா இருந்துச்சு. இந்த படத்தை கொடுத்த தியாகராஜனுக்கு திருப்பி திருப்பி சொல்றேன் நன்றி. இந்த படத்துல அதுதான் தியாகராஜன் மேல ஒரே ஒரு அண்ணன் ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரசாந்த் சாரோட பையன், எல்லாரும் பையன் பையன் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த பையனா இருந்தாலும் அந்த படத்துல அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. சிம்ரன் மேனுக்கு எவ்வளவு பெஸ்டான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. மற்ற ஆர்டிஸ்ட்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதை கொடுத்துருக்காரு. பிரசாந்த் சாருக்கு அந்த கேரக்டர் என்னவோ அதை தான் பண்ணியிருக்காரு. அதை மீறி ஒரு ஒரு அப்படி கூட போல. That is அவங்க மைய பையன் மேல இருக்க கான்பிடன்ஸ். இந்த கேரக்டருக்கு இவ்வளவுதான் வேணும், நம்ம பையனால அள்ளி அள்ளி கொடுத்துட முடியாதுல்ல அந்த கேரக்டர். அந்த கேரக்டர் அப்படி டிராவல் பண்ணாரு. அப்ப மற்ற சக கலைஞர்களையும் சக நடிகர்களையும் எப்படி ட்ரீட் பண்றாரு, இப்படிதான் எல்லா விஷயத்திலையும் இவர் இப்படிதான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காரு. அதனாலதான் இத்தனை பெருசு ஆனாலும் சக்சஸ் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த படம் படம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு செகண்ட் ஷோ முடிஞ்சும் மக்கள் சும்மா பேசுவாங்க, சார் படம் சார் சூப்பரா இருக்கு சார், நல்லா இருக்கு சார், அந்த ரிவ்யூ இருக்குல்ல. இப்போ நீங்க எல்லாருமே அதை தானே நம்புறாங்க. படம் பார்க்கறத விட யாரோ ஒருத்தர் ஒரு பப்ளிக் வந்து சொல்ற ரிவ்யூ நம்பி ப பல ஆயிரம் பேர் போகாம இருக்காங்க தேட்டருக்கு. அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப தெரியும்.
ஆனா இன்னைக்கு போய் படத்தை போய் பாருங்க தியேட்டர்ல. தப்போ நீங்க நீங்க சூஸ் பண்ணுங்க. எவனோ ஒருத்தன் எதுக்கு சூஸ் பண்ணும்? படம் தப்போ இல்லையோ டெக்னிக்கலா பாருங்க. அப்ப பார்க்கும்போது தானே புரியும். பாதி பேர் யாரோ சொல்ற ரிவ்யூ வச்சுட்டு படம் போவாதீங்க. ஒவ்வொரு படமும் பல ரத்தத்தை சிந்தி தாங்க படத்தை எடுக்கிறாங்க. காசுவா இருக்கட்டும், உழைப்பா இருக்கட்டும், எல்லா விஷயமும் யாரோ சொல்ற ஒரு ரிவ்யூ வச்சுட்டு தயவு செய்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு சொல்றேன், போகாம இருந்துடாதீங்க. போய் பாருங்க. அதை நீங்க ரிவ்யூ படத்தை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. படம்ங்கிறது ஒரு டைம் பாஸ்ங்க. அந்த டைம் பாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. நல்லதோ கெட்டதோ எல்லாமே எல்லாமே கரெக்டா இருந்துடாது. நம்ம வீட்டுல எல்லா விஷயங்களும் கரெக்டா இருக்கா? இல்ல இல்ல. அது மாதிரிதான் சினிமாவும். சில விஷயங்கள் இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம். அதை மீறி இத்தனை வருடங்கள் இந்த படம் ஷூட்டிங் எடுத்துட்டு இந்த படத்தை அப்படி இப்படி என்னவோ அப்படி பின்னாடி பேசுறது முன்னாடி பேசுறது எல்லா விஷயத்தையும் தாங்கிட்டு ஒரு ஜெயிச்சாரு பாருங்க. அதுதான் again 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 பண்ணிருந்தா ஜி போயிடும், கெயின் ஆயிடும். அதுதான் இந்த படத்தோட கெயின். அதை நானும் சந்தோஷமா அனுபவிச்சுட்டு இருக்கேன், பத்த பார்த்த மக்களும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எங்க அண்ணா ப்ரொடியூசரா இருந்தாலும் அவரும் அனுபவிச்சுட்டு இருக்காரு, பிரசாந்த் சாரும் அனுபவிச்சுட்டு இருக்காரு. This move இதுதான் சொல்றேன். இந்த படத்து மூலியமா சொல்லியிருந்தா எல்லாருமே அகெயின் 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 எந்த விஷயமா இருந்தாலும் ட்ரை பண்ணா கண்டிப்பா கெயின் ஆகுங்க. இந்த கெயின் தாங்க இந்த அந்தகன் மூவி, இந்த பிரசாந்த் சாரோட team. Thank you for all, thank you very much. மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த மேடையை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அண்ணா கோச்சுக்காதீங்க, நான் தியாகராஜன் அண்ணன். ரவிக்குமார் சாரை பற்றி பேசணும். என்னோட பேரும் ரவிக்குமார் தான். அதுக்கப்புறம் தான் பெசன்ட் நகர் ரவினாச்சு. என்னோட ஒரிஜினல் பேர் பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் தான். சந்தோஷம் என்னன்னா, எங்களை மாதிரி வெறும் சோலோ ஃபைட் பண்ணிட்டு இருந்தவங்களை நடிகனா மாத்தின பெருமை வந்து இந்த ரவிக்குமார் சாருக்கு தான் தெரியும். சேரும் பொன்னம்பலம்ங்கிறவரை ஒரு நார்மல் ஒரு சோலோ ஃபைட் மட்டும் பண்ணிட்டு இருந்தாரு. அவரை நாட்டாமைங்கிற ஒரு படத்துல மிகப்பெரிய ஒரு வில்லனா காமிச்சிருப்பாரு. அதுதான் எங்களுக்கான ஒரு படி. அதுக்கப்புறம் தான் நாங்கெல்லாம் ஒரு ஒரு சோலோ ஃபைட் பண்றவங்களும் ஒரு நடிகனா வர முடியும். அது தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி இந்த மாதிரி இதிலெல்லாம் அவ்வளோ டிமாண்டு. தினேஷா இருக்கட்டும், பொன்னம்பலமா இருக்கட்டும், மகாநதி சங்கரா இருக்கட்டும். ஏன்னா நான் அந்த பீரியட்லேருந்து வரும்போது எனக்கு தெரியும் அதோட வேல்யூ. அவங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. எக்ஸ்ட்ராவே நாங்கள் பிஸியாக இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே டேட்டு கொடுப்போம், அங்கே டேட்டு கொடுப்போம். எக்ஸாம்பிளுக்கு சரவணான்னு சொல்லி ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தேன் அண்ணா கூட. நான் அப்போ விஜய் விஜயகாந்த் அண்ணன் கூட ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தேன். நான் மதியத்துக்குள்ளே வரேன்னு சொன்னால் லேட் ஆயிடுச்சு. இது நம்ப மாட்டீங்க. இதே ஒரு இங்கே அப்போலோ ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் எனக்காக கிட்டத்தட்ட two hours three hours wait பண்ணி அந்த ஷெடியூலை கேன்சல் பண்ணிட்டு போனாரு. நான் லாஸ்ட் மினிட்ல போனேன், எல்லாரும் கேன்சல் ஆகி போயிட்டாங்க. என்ன ஒரு வார்த்தை கூட பார்த்தாரு. அப்படி பார்த்தாரு, என்னடா அங்கே டேட்டை கொடுத்தியா அப்படின்னாரு. அதுதான் ஒரு ஆர்டிஸ்டை திட்டாம, அவர் ஸ்பாட்ல திட்டுவார், அது மனசுல இருந்து திட்டுவார். ஆனா அந்த நெக்ஸ்ட் மினிட்ல கூப்பிட்டு சாப்பாடுலாம் கூப்பிட்டு அன்பளிப்பார், அன்பா உபசரிப்பாரு. அந்த மனசு தான் இன்னைக்கு வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு இருக்கு. இந்த வெற்றி விழா மூலயமா, இந்த வெற்றி மீட் மூலியமா அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும்னு தோணுச்சு. அதுதான் அந்த நன்றியை சொல்றேன். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நான் நம்ம நிக்கில் அண்ணன், நிக்கில நாங்க என்னதான் டைரக்ஷன் பண்ணாலும் இங்க வந்து ஒரு டைரக்ஷன் பண்றாரு பாத்தீங்களா, வேற லெவலுங்க. பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனா அதுல அவ்வளவு உண்மை இருக்குங்க. இல்லைன்னா இங்க வந்து ஒரு சின்ன கசமுசா நடந்துச்சுனாக்கா எதுவுமே மக்களுக்கு போய் சரியா போய் சேராது. அதை எந்த நேரத்துல கரெக்டா போய் சேரணுங்கிறத கரெக்டா நிக்கில் என்ன பண்றாரு. இப்ப உங்களை டைரக்ட் பண்ணாலும் சரி, அங்க நீங்க நில்லுங்க, நீங்க நில்லுங்க. இது கரெக்டா கச்சா முச்சான்னு போட்டோ கிடைக்காம எங்க போட்டோலாம் அழகா கிடைக்கிறதுக்கு காரணம் இந்த நிக்கில் அண்ணா தான். இல்லைங்க, ரவியனே, நான் ரவினே நீங்க சொல்லக்கூடாதுண்ணா அப்படி. அதனால இந்த நிக்கிலுக்கும் இது மூலியமா நன்றியை சொல்லிக்கிறேன். திருப்பி திருப்பி சொல்றேன், இது மாதிரி அம்புலான டைரக்டர்ஸ் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் சினிமா சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கு. ரவி அண்ணன் மாதிரி, தியாகராஜ அண்ணன் மாதிரி ஒரு டைரக்டர்ஸ் இருந்துட்டதுனால வருங்கால டைரக்டர்களும் இந்த அம்பிள்னஸை கொண்டு போனீங்கன்னா மக்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் ஈஸியா இருக்கும்னு இந்த மூலியமா தெரிஞ்சுக்கிறேன். Thank you very much one second. Thank you very much.